ஞானானந்தமயம் தெய்வம் நிர்மலஸ்படிகாகிருதியும் ஆதாரம் சர்வ வித்யாநாம அக்ரீம் உபாஸ்மகே. நமஸ்காரம் நேயர்கள் அனைவருக்கும் Astro K.S. ஐயங்காரின் பணிவான நமஸ்காரங்கள். dhina palan அஞ்சு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு, சோபகிருத்த வருஷம் ஆவணி மாதம் பத்தொம்போதாம் தேதி சித்த யோகம். இன்றைக்கி சஷ்டி திதி ராத்திரி வந்து ஒரு ஒம்போதரை மணி வரலும் இருக்குது. அதற்கு பிறகு சப்தமி. இன்றைக்கி நட்சத்திரம் பார்த்தாலேனால் அபபரணி மத்தியானம் ஒரு மூன்றரை மணி வரலும் இருக்குது பரணி நட்சத்திரம். அதற்கு பிறகு கிருத்திகை. சந்திர பகவான் இன்றைக்கி மேஷராசியில் ராத்திரி ஒம்போதரை மணி வரலும் இருக்கார். அதற்கு பிறகு ரிஷபராசிக்கு போகிறார். அதனால் சந்திர சந்திராஷ்டமம் அப்படின்னு சொல்லக்கூடியது வந்து இன்றைக்கி பார்த்தால்னா கன்னியா ராசிக்கு ராத்திரி ஒம்போதரை மணி வரலும் இருக்குது. அதற்கு பிறகு துலா ராசிக்கு இருக்குது. பொதுவாகவே சந்திராஷ்டமம்னா உங்களுடைய பிறந்த ராசிக்கு எட்டாம் இடத்தில் சந்திர பகவான் போகும்பொழுது உங்களுடைய மதி கெடக்கூடும். மதிகாரகன்னு சொல்கிறதுனால வந்து நிச்சயமாக பிரச்சனைகள் வரக்கூடும். புதிதான எந்த ஒரு முயற்சியும் வேண்டாம். வெளியூர் வெளிமாநில பிரயாணங்கள் தவிர்ப்பது நல்லது. ஒருவேளை நீங்கள் பண்ண வேண்டிய கட்டாயத்தில் இருக்கீங்க அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய சிவன் கோயிலில் சந்திர பகவானுக்கு உண்டான ஒரு பச்சரிசியோ இல்லைன்னா வந்து நெல் ஒரு கால் உங்களால் முடிஞ்ச அளவுக்கு கொண்டு போய் கொடுத்துட்டு தானம் கொடுத்துட்டு வர்றதன் மூலியமாக சந்திராஷ்டமத்தின் தாக்கம் நிச்சயமாக குறையும். சரி, இன்றைக்கி செவ்வாய்க்கிழமை. இன்றைக்கி கோல்சாரத்தை வந்து பார்ப்போம். மேஷத்தில் வந்து ராகு, குரு, சந்திர பகவான். சந்திர பகவான் ராத்திரி வந்து ஒரு ஒம்போதரை மணிக்கு வந்து ரிஷபத்துக்கு போகிறார். கர்க்கடகத்தில் சூ சுக்கிர பகவானும் சூரிய பகவானும் புத பகவானும் சிம்மத்தில், செவ்வாய் பகவான் கன்னியில், துலா ராசியில் வந்து கேது பகவானும், மகரத்தில் வந்து வக்கரகதியான சனி பகவான் இருக்கார். இது வந்து இன்றைய கோல்சார நிலை. சரி, இன்றைக்கி பார்த்தாலேயானால் செவ்வாய்க்கிழமைன்றதுனால மத்தியானம் மூணு நாலரை ராகு காலம், ஒம்பது பத்தரை யமகண்டம், பன்னெண்டு ஒன்றரை குளிகை, வாரசூலை அப்படின்றது வடக்கு, பால் வந்து வாரசூலைக்கு உண்டான பரிகாரம். நல்ல நேரம்னு பார்த்தோம்னா எட்டுலேருந்து ஒம்பது, பத்துலேருந்து பதினொன்று, மூணுலேருந்து நாலு, நாலுலேருந்து அஞ்சு, இந்த காலகட்டத்தில் நல்ல நேரம் அப்படின்னு சொல்கிறோம். சரி, இன்றைக்கி ஒரு சிறிய தகவல் அப்படின்றத பார்ப்போம். சிறிய தகவல் என்ன அப்படின்னா, கிருத்திகை நட்சத்திரம். கிருத்திகை வந்து உடைந்த நட்சத்திரம். அதாவது மூ அதாவது ஒரு பாதம் வந்து மேஷ ராசியிலையும் அடுத்த மூன்று பாதங்களும் வந்து ரிஷப ராசியிலையும் இருக்கும். அதே மாதிரி உத்தர நட்சத்திரம் பார்த்தோம்னா உங்களுக்கு வந்து சிம்மத்திலையும் கன்னியிலையும் வரும். அதே மாதிரி உத்திராட நட்சத்திரம் வந்து தனுசுலையும் மகரத்திலையும் வரும்.
இந்த நட்சத்திரத்தின் அதிபதி, அதாவது கிருத்திகை உத்திரம் உத்திராடம் இந்த நட்சத்திரத்தின் அதிபதினு சொல்லக்கூடியவர் சூரிய பகவான். சூரிய பகவான் பார்த்தாலேயானால் கிருத்திகா நட்சத்திரம், அதாவது மேஷ ராசியிலேயே அவர் வந்து உச்சம் பெறுறார். இருந்தாலும் கிருத்திகை நட்சத்திரம் ரோகிணி நட்சத்திரம் வரும்பொழுது தான் உங்களுக்கு வந்து வருஷா வருஷம் அந்த அந்த கத்திரி வெயில்னு சொல்லக்கூடியது வரும். பொதுவாகவே பார்த்தேன்னா சூரியனை வைத்துத்தான் எல்லா கோள்களும் செயல்படும். எல்லா கோள்களுக்கும் வெளிச்சமோ, எல்லா கோள்களுடைய இயல்பு வாழ்க்கையோ, கோள்களின் மூலமாக எந்த ஒரு ஜீவத்திற்கு, அதாவது ஜீவனுக்கு வாழ்க்கையோ சூரியனின் மூலியமாகத்தான் போகிறது. அதில் என்ன அப்படின்னா, சூரியனுடைய வெப்பம் அதிகமாக இருக்கக்கூடிய, அதாவது நியர்பை கோள்கள்னு ச பிளானட்ஸ்னு சொல்லக்கூடியதில் வந்து உங்களுக்கு வந்து ஜீவராசிகள் இருக்கிறது வந்து ரொம்ப அபூர்வம், ரொம்ப கஷ்டம். ஏன்னா அந்த சூட்டு தன்மையிலேயே எரிஞ்சு சாம்பலாக போ போகக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகம். அது வந்து என்ன சொல்கிறது, இப்போ இந்த புதன் சுக்கிரன் இதெல்லாம் வந்து மிகவும், அதாவது செவ்வாய் செவ்வாய் கூட கொஞ்சம் டிஸ்டன்ஸ் அதிகமாக இருக்குது. புதன் சுக்கிரன் இதெல்லாம் வந்து ரொம்பவும் கிட்ட இருக்கக்கூடிய கிரகங்கள். அதனால் பார்த்தீங்கன்னா சூரியனுடைய மிகவும் கிட்ட இருக்கக்கூடிய கிரகங்களில் வந்து உங்களுக்கு வெளிச்சம் அதிகம், ஒளி அதிகம், அதன் மூலியமாக வந்து உங்களுக்கு வெக்கையும் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். அதனால் வந்து பொதுவாக உயிரினங்கள் வாழக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் கம்மியாக இருக்கும். அப்படின்றதுனால தான் பூமி வந்து ரொம்பவும் பின்தங்கியும் போகாமல் முன்தங்கியும் போகாமல் நடு இதில் இருக்கிறதுனால உங்களுக்கு வந்து நல்ல ஒரு ஏற்றமாக, ரொம்பவும் பின்தங்கி போயிடுச்சுன்னா அந்த இடத்துல வந்து வெளிச்சமே வராது, சூட்டு வெப்பமும் வராது, அதனால் கஷ்டப்படும். இந்த சூரிய பகவானை பொறுத்தவரையிலும் பார்த்தேனால் இவர் மட்டுமே ஒளியை கொடுக்கக்கூடியவர். அதாவது இனிஷியேட்டிங் அப்படின்றதே வந்து இவர்கிட்ட மட்டும்தான் உண்டு, வேறு யார்கிட்டையும் பண்ணவே வேறு யார்கிட்டையும் கிடையாது. மிச்ச கிரகங்கள் எல்லாருமே வந்து ரிஃப்ளெக்டிங் தி லைட்டு தானே தவிர இனிஷியேட்டிங் the light அப்படின்னு சொல்லக்கூடியது சூரிய பகவான் தான். அதனால் வந்து இருக்கக்கூடியதுலேயே வந்து எல்லா விஷயங்களிலும் தலைமை பொறுப்பு அப்படின்னு சொல்லக்கூடியவர் வந்து சூரியன் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக இருந்துருத்து அப்படின்னா ஜாதகத்தில் தலைமை பொறுப்புக்கு வந்தே ஆகணும். அதன் மூலியமாக பார்த்தேன்னா தலைமையை பற்றி சொல்லும். ஒரு குடும்பத்தை எடுத்தான்னா தலைவனை பற்றி சொல்லும், ஒரு ஆணை பற்றி சொல்லும். ஆண் குழந்தை இருக்கான்னா ஆண் குழந்தைக்கு வந்து சூரிய பகவானுடைய இதுவை பற்றி பார்த்தேன்னா சொல்லும். சூரியன் எல்லாத்துக்குமே த அரசு ப பதவி வேணும், அரசாங்க பதவி வேணும் அப்படின்னா சூரியன் நல்ல இடத்துல இருக்கணும். அர அதாவது இந்த யூபிஎஸ்சி இந்த மாதிரியான எக்ஸாம்ஸ் எல்லாம் முடித்து அதில் வந்து ஐஏஎஸ் ஐபிஎஸ் இதெல்லாம் இது பண்ணால் சூரியன் ரொம்ப வலுப்பெற்று போய் சிம்ம சிம்மமும் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கணும், சிம்ம ராசியும் வந்து சுபப்படணும். இந்த மாதிரியான விஷயங்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குமே ஆனால் சூரியன் பலம் பொருந்தி இருந்தது இருந்ததே ஆனால் அரசாங்கம் அரசு இருக்கக்கூடிய தொழிலில் இருப்பார்கள். அரசாங்கம் அரசு தொழில். ஏன் அரசாங்கம் அரசு தொழில்னு சொல்கிறேன்னா அந்த இடத்துல தான் உங்களுக்கு வந்து பவர் சென்டர். அரசாங்கம்ன்றது வந்து ஒரு பவர் சென்டர். ஏன்னா எந்த ஒரு கட்டுப்பாடும் அரசாங்கத்தின் மூலியமாகத்தான் வைக்கப்படும். ஒரு இண்டிவிஜுவல் எவ்வளோ பெரிய ஆளாக இருந்தாலும் இண்டிவிஜுவலால் பண்ண முடியாது. அரசாங்கம் மட்டுமே அதை செய்யக்கூடிய விதி உண்டு. அப்படிப்பட்ட சூரியன் எல்லா கிரகங்களுக்கும் வந்து ஒளியை கொடுக்கிறவர், ரிஃப்ளெக்ட் ஆகிறவர். அவர் முழு சுபர் கிடையாது. வேதசாஸ்திரம் சொல்கிறது என்னென்னா அவர் பாதி சுபர் தான். ஏன்னா அவருடைய ஒளியை பொறுத்தவரையிலும் நான் வாழ வைக்கக்கூடியது தான். சில நேரத்தில் கொஞ்சம் அதிகமாக போச்சுன்னால் அது அப்படியே எரிச்சிரும். அதனால் வந்து அசுபத்தன்மையும் ரொம்பவும் அதிகம். அதனால் பாதி சுபர் என்றே வந்து இந்த ஜோதிட சாஸ்திரத்தில் குறிப்பிடுறார். அதனால் பார்த்தீங்கன்னா ராஜா அப்படின்னு எந்த ராஜாவாக இருந்தாலும் அவன் வந்து மொத்தமாக வந்து சுபத்துவத்தை கொள்ளவே முடியாது. ஏன்னால் அவர் செய்கிற தவறுகள், அவர் சிலவற்றுக்காக தவறு செய்ய வேண்டிய கட்டாயத்திற்கு தள்ளப்படுவார், பண்ணித்தான் ஆகணும், வேறு வழி கிடையாது. அவருடைய சர்க்கம்ஸ்டன்சஸ் அதை வந்து கொண்டு போய்விடும். சில நேரங்களில் பண்ணித்தான் ஆகணும். அதனால தான் வந்து ராஜா அப்படின்றவர் வந்து என்றைக்குமே வந்து சுபத்துவம் கிடையாது. அதாவது சூரியனை பொறுத்தவரையிலும் முழு சுபர் அப்படின்றது வந்து ஜோதிட சாஸ்திரம் ஒத்துக்கலை. இந்த சூரியனுக்கு பார்த்தாலேயானால் விம்சோதரி தசையில் ஆறு வருஷம் கொடுத்துருக்கா. ஆறு வருஷம் கொடுத்துருக்கிறது அப்படின்னா இந்த ஆறு வருஷத்தில் அவர் வந்து நல்லபடியாக இருந்தார்னா சரி, இல்லைன்னா உங்களை படாத பாடுபடுத்தி ரோடில் பிச்சை எடுக்க வச்சு சாப்பாட்டுக்கு கூட கஷ்டப்பட வச்சுருவார். அந்த சூரிய தசை அப்படின்றது அவ்வளோ கொடியமான மிகவும் மோசமான தசையாக கொள்ளப்படுகிறது. ஆறே வருஷத்தில் வந்து ஒருத்தனை மேலேருந்து கீழே தள்ளி விட்டு மொத்தமாக குழி தோண்டி புதைச்சிரும். அந்த மாதிரியான ஒரு தசை அது. அதனால் சூரிய தசைக்கு அப்படின்னு சொல்லக்கூடியது வந்து உங்களுக்கு இந்த கோதுமை தானம் கொடுக்கறது, அருகில் இருக்கக்கூடிய சூரியனார் கோவிலுக்கு போயிட்டு வர்றது, மாணிக்க கல் போட்டுக்கிறது. அதை தவிர வந்து கண்ணில் பாதிப்பு ஏற்படக்கூடிய ஏற்பட்டிருக்கக்கூடிய மக்களுக்கு ஹெல்ப் பண்ணுறது, அதாவது இந்த பிளைண்ட் ஸ்டூடெண்ட்ஸு இவாளுக்கெல்லாம் வந்து நீங்கள் வந்து ஹெல்ப் பண்ணுறதன் மூலியமாக இந்த சூரியனுடைய தாக்கம் நிச்சயமாக ஜாதகத்தில் குறையும். அதை தவிர வந்து சூரியனை வந்து பித்ரு காரகன்னு சொல்லுவாள், அதாவது தந்தைக்கு உண்டான காரகன் அவர். அதனால் தந்தைக்கு உண்டான கர்மாக்களை செய்து கொண்டு வருவதன் மூலியமாகவும் கண்டிப்பாக சூரிய பகவானுடைய தாக்கம் நிச்சயமாக ஜாதகத்தில் குறையும். சரி, இன்னைக்கு மேஷம் முதல் மீனம் வரை, அதாவது அஞ்சு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு செவ்வாய்க்கிழமை எப்படி இருக்குன்றதை பார்ப்போம். அதுக்கு முன்னாடி என்னுடைய மொபைல் நம்பர் கீழே ஸ்க்ராலிங்கில் வரும். உங்களுக்கு அஸ்ட்ராலாஜிக்கல் கன்சல்ட் தேவைப்பட்டு தான் எனக்கு ஃபோன் பண்ணுங்கள். உங்களுடைய date, time, place of birth கொடுங்க. அதன் மூலியமாக உங்களுக்கு வந்து ஜாதகம் இது பண்ணி போட்டுட்டு உங்களுக்கு அப்பாயின்மெண்ட் தரேன். என்னுடைய கட்டணம் என்னன்றதையும் போடுறேன். அதன் மூலியமாக நீங்கள் வந்து எனக்கு தொடர்பு கொண்டு உங்களுடைய தசாநாதன், புக்திநாதன், அந்தரம், சூக்ஷ்மம் இதெல்லாம் எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு இன்றைய கோல்சாரம் பிரகாரம் வந்து உங்களுக்கு உண்டான ஏற்றமான காலம் எப்போ வருது அப்படின்றதையும் பார்த்துட்டு உங்களுக்கு உண்டான எளிய பரிகாரம்னு சொல்லக்கூடியது என்ன அப்படின்றதையும் சொல்கிறேன். சரி, இன்றைக்கி மேஷம் முதல் மீனம் வரை அஞ்சு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இன்றைக்கி சஷ்டி விரதம் வேறு.
சஷ்டி இருந்த சஷ்டியில் விரதம் இருந்தால் அகப்பையில் குழந்தை வரும்னு சொல்லுவாள். அதனால் வந்து குழந்தைக்காக பார்த்து கொண்டிருப்பவர்கள் சஷ்டி விரதம் இருக்கிறது நிச்சயம் கட்டாயமாக பண்ணுங்க, குழந்தை பிராப்தி ஏற்படும். சரி, மேஷ ராசி, அஸ்வினி பரணி கிருத்திகை இந்த மூன்று நட்சத்திரம் ஒம்பது பாதங்களை கொண்ட ராசி. ராசியின் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடியவர் வந்து செவ்வாய் பகவான் ராசிக்கு ஆறாம் இடத்துல. இன்றைக்கி குரு சந்திர யோகம் இருக்குது. ராகு பகவானோட சேர்ந்து குருவும் சந்திரனும் இருக்கிறது பெரிய ஏற்றம். ராத்திரி ஒம்போதரை மணி வரலும் இருக்கார். நினைத்த காரியங்கள் அனைத்தும் முடியும். புதிய வீடு மனை வாங்கக்கூடிய பாக்கியம் உண்டு. தாயின் மூலியமாக ஒரு பெரிய நல்ல செய்தி வரும். இப்போ வெளியில் வந்து போய் ஒரு வியாபாரம் ஆரம்பிக்கிறீங்கன்னா தாய்கிட்டேருந்து ஒரு பத்து ரூபா வாங்கிட்டு போங்க. இல்லை வீட்டில் இருக்கிற பெண்கிட்டேருந்து வாங்கிட்டு போங்க, உங்களுக்கு ஒரு ஏற்றம் கிடைக்கும். நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் அருகில் இருக்கக்கூடிய முருகப்பெருமானை இப்போ வணங்கிட்டு வாங்க. சஷ்டி வேறு. கையில் வந்து ஒரு வெள்ளை கலர் வச்சுக்கோங்க. ரிஷபராசி, கிருத்திகை ரோகிணி மிருகசீரிஷம் இந்த மூன்று நட்சத்திரம் ஒம்பது பாதங்களை கொண்ட ராசி. ராசியின் அதிபதி சுக்கிர பகவான் ராசிக்கு மூன்றாம் இடத்தில் முயற்சி ஸ்தானத்தில் இருக்கார். பெரிய ஏற்றம். முயற்சி ஸ்தானாதிபதி பன்னெண்டாம் இடத்துல இருக்கார். அதனால் வெளிநாட்டுக்கு போகிறதுக்கு பார்த்துட்டு இருந்தீங்கன்னா கண்டிப்பாக இன்றைக்கி ஒரு நல்ல ஒரு செய்தி வரும், கவலைப்பட தேவையில்லை. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா புதிய வேலை கிடைக்கும், திடீர் பண யோகம் கிடைக்கும், நல்ல ஒரு சுப செலவுகள் கிடைக்கும், பண வரவு அபரிமிதமாக இருக்கும். எந்த ஒரு போட்டியிலையும் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் அருகில் இருக்கக்கூடிய பெருமாள் கோயிலுக்கு போங்க, தாயாருக்கு நெய் விளக்கு போடுங்க. செவ்வாய்க்கிழமை வேறு நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய நாளாக இருக்கும். கையில் பச்சை கலர் வச்சுக்கோங்க. மிதுன ராசி, மிருகசீரிஷம் திருவாதிரை புனர்பூசம் இந்த மூன்று நட்சத்திரம் ஒம்பது பாதங்களை கொண்ட ராசி. ராசியின் அதிபதினு சொல்லக்கூடியவர் வந்து புத பகவான். புத பகவான் ராசிக்கு மூன்றாம் இடத்துல இருக்கார். முயற்சி ஸ்தானத்தில் இருக்கிறது பெரிய விசேஷம். உங்களுக்கு இன்றைக்கி குடும்பாதிபதினு சொல்லக்கூடியவர் பதினொன்றாம் இடத்துல ராத்திரி ஒன்பதரை மணி வரலும் இருக்கார். அதற்கு பிறகு உங்களுடைய ராசிக்கு பன்னெண்டாம் இடத்துல வரார். பரிவர்த்தனை யோகம் அமையிறது. பரிவர்த்தனை பெற்று ஆட்சி பெறதுனால உங்களுடைய கணவன் மனைவியிடையே நல்ல ஒரு ஒற்றுமை இருக்கும். குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் வரும். குடும்பத்தில் வந்து ஏதாவது புதுசாக பொருள் வாங்குவீங்க இன்றைக்கி. அதாவது ஒரு கோல்டு செயின் வாங்கி கொடுப்பீங்க. நல்ல ஒரு ஏற்றமான நாளாக இருக்குது. திருமணத்திற்கு பார்த்து கொண்டிருப்பவர்களுக்கு திருமணம் வாய்ப்பு நிச்சயமாக உண்டு. குழந்தை பேர் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் அருகில் இருக்கக்கூடிய காலபைரவரை போய் வணங்கிட்டு வாங்க. கையில் ஒரு கருப்பு கலர் வச்சுக்கோங்க. கடகராசி, புனர்பூசம் பூசம் ஆயில்யம் இந்த மூன்று நட்சத்திரம் ஒம்பது பாதங்களை கொண்ட ராசி. ராசியின் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடியவர் வந்து சந்திர பகவான் ராசிக்கு பத்தாம் இடத்துல இருக்கார். தொழிலில் மிகப்பெரிய அபிவிருத்தி. பத்தாம் இடத்துல வந்து ராசிநாதனே போயிருக்கார். ஒன்பதாம் அதிபதியும் பத்தாம் இடத்துல இருக்கார். ஒன்பதாம் அதிபதி பத்தாம் இடத்துல சேர்ந்து இருக்கிறது ரொம்பவும் ஏற்றமான காலம். குரு சந்திர யோகம் அமையிறது நல்ல ஒரு ஏற்றம். எதை தொட்டாலும் தொழிலில் பெரிய ஏற்றம் கிடைக்கும். இன்றைக்கி வந்து ஆறாம் இடத்துல ஏழாம் இடத்துல வந்து சனி பகவான் வேறு இருக்கிறதுனால எதிர்பாலினத்தவர் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும்.
சுக்கிர பகவான் உங்களுடைய ராசியிலே இருக்கிறது பெரிய ஏற்றம். அதனால் வந்து என்ன சொல்கிறது, சமசப்தமத்தில் வந்து சுபத்துவம் அடையிறதும் நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கும். எதிர்பாலினத்தவர் மூலியம், பார்ட்னர்ஷிப் மூலியமாகவும் நண்பர்கள் மூலியமாகவும் நல்ல ஒரு ஏற்றமான நாளாக இருக்குது. இன்றைக்கி நீங்கள் அருகில் இருக்கக்கூடிய முப்பாத்தம்மன் கோயிலுக்கு போயிட்டு வாங்க. மத்தியானம் வந்து ஒரு மூணு நாலரை ராகு காலத்தப்போ வழக்கு போட்டு வாங்க, எலுமிச்சம்பழம் வழக்கு போட்டு வாங்க. நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய நாளாக இருக்கும். கையில் மஞ்சள் கலர் வச்சுக்கோங்க. சிம்ம ராசி, மகம்பூரம் உத்திரம் இந்த மூன்று நட்சத்திரம் ஒம்பது பாதங்களை கொண்ட ராசி. ராசியின் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடியவர் வந்து ராசிக்கு ஒன்பதாம் இடத்துல இருக்கார். குரு சந்திர யோகம் ஒன்பதாம் இடத்துல அதி அபரிமிதமாக இருக்குது. பன்னெண்டாம் அதிபதி ஒன்பதாம் இடத்துல இருக்கிறதன் மூலியமாக வெளிநாட்டின் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றமான செய்தி வரக்கூடிய நாளாக இருக்கும். வெளிநாட்டுக்கு படிக்கிறதுக்கு போகிறவாளுக்கு கண்டிப்பாக வந்து இப்போ வந்து அவளுக்கு நிச்சயமாக கிடைக்கும். வீசா ப்ராசஸ் ஆகி வந்துடும். யூனிவர்சிட்டியிலேருந்து உங்களுக்கு கால் லெட்டர் வந்துடும். குழந்தை பிராப்தி ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்குது. நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் அருகில் இருக்கக்கூடிய செட்டி புண்ணியம் போய் ஹயக்ரீவ பெருமானை சேவிச்சுட்டு வாங்க. நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கும். அவருக்கு ஒரு ஏலக்காய் மாலை போடுங்க. கையில் வந்து ஒரு சாம்பல் நிறம் வச்சுக்கோங்க. கன்னி ராசி, உத்தரம் ஹஸ்தம் சித்திரை இந்த மூன்று நட்சத்திரம் ஒம்பது பாதங்களை கொண்ட ராசி. ராசியின் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடியவர் வந்து புத பகவான் ராசிக்கு பன்னெண்டாம் இடத்துல இருக்கிறது விசேஷம். இன்றைக்கி ராத்திரி ஒம்போதரை மணி வரலும் சந்திராஷ்டமம் இருக்குது. அதனால் புதுசாக வந்து நீங்கள் எந்த ஒரு இதுவும் கையெழுத்து போடாதீங்க. யாருக்கும் ஜாமீன் கையெழுத்து போடாதீங்க. தேவையற்ற பேச்சுக்களை குறைப்பது மிகவும் நல்லது. அளவாக பேசுவது ரொம்பவும் நல்லது. கன்னியாராசிக்காரர்கள் ஏற்கனவே வந்து பேசு பேச்சிலே நளினம் ரொம்ப அதிகமாக இருக்கும். பேச்சிலே அடுத்தவர்களோட பல்ஸ் பார்க்கக்கூடியவர்கள் இருந்தாலும் பேச்சில் ரொம்பவும் கவனம் தேவை. ஜாகிரதையாக இருக்கிறது நல்லது. ராத்திரி ஒம்போதரை மணி வரணும். யாருக்கும் ஜாமீன் கையெழுத்து போடாதீங்க. தேவையில்லாத தர்க்கத்தில் ஈடுபடாதீங்க. நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் அருகில் இருக்கக்கூடிய லக்ஷ்மி நரசிம்ம பெருமாளை போய் வணங்கிட்டு கையில் வந்து ஒரு செந்தூர கலர் வச்சுக்கோங்க. துளாராசி, சித்திரை சுவாதி விசாகம் இந்த மூன்று நட்சத்திரம் ஒம்பது பாதங்களை கொண்ட ராசி. ராசியின் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடியவர் வந்து சுக்கிர பகவான். சுக்கிர பகவான் ராசிக்கு பத்தாம் இடத்துல இருக்கிறது பெரிய விசேஷம். பத்தாம் இடத்துல இருக்கக்கூடிய சுக்கிர பகவான் நல்ல ஒரு ஏற்றத்தை கொடுக்க போகிறார் உங்களுக்கு. ஏன்னா தொழிலில் மிகப்பெரிய அபிவிருத்தி இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். எந்த தொழிலாக இருந்தாலும் ஆடை, பின்னல் ஆடை தொழில்களாக இருக்கட்டும், கார்மெண்ட் ஃபேக்ட்ரிஸாக இருக்கட்டும், இதெல்லாம் திடீர் பண வரவு வரும். இந்த துளாராசிக்காரர்களுக்கு இன்றைக்கி ஏற்றமான காலம். அதிலும் வந்து நாலாம் இடத்துல சனி பகவான் வக்கரகதியில் இருக்கிறது பெரிய விசேஷம். சுக்கிர பகவானால் பார்க்கப்படுறதெல்லாம் புதிய வண்டி வாகனம் வாங்குவீங்க. திருமணத்திற்கு ஏற்றமான நாள். கண்டிப்பாக திருமணம் அமையக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. முயற்சிகள் அனைத்தும் வெற்றி பெறும். நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் கும்பகோணத்தில் உப்பிலியப்பன் கோவில் போயிட்டு வாங்க. நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய நாளாக இந்த நாள் அமைய போகிறது. கையில் வந்து ஒரு வெள்ளை கலர் வச்சுக்கோங்க. விருச்சிக ராசி, விசாகம் அனுஷம் கேட்ட இந்த மூன்று நட்சத்திரம் ஒம்பது பாதங்களை கொண்ட ராசி. ராசியின் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடியவர் வந்து செவ்வாய் பகவான் ராசிக்கு பதினொன்றாம் இடத்துல இருக்கார். பதினொன்றாம் இடத்துல இருக்கிறது ரொம்ப விசேஷம். உங்களுடைய ராசிக்கு அஞ்சாம் இடத்துல இருக்கக்கூடிய குரு பகவான் அஞ்சாம் இடத்துல இருந்து ஆறாம் இடத்துல இருக்கார். அஞ்சாம் அதிபதி ஆறாம் இடத்துல இருக்கார். சந்திர பகவானோட சேர்ந்து இருக்கிறது பெரிய விசேஷம். எந்த ஒரு விஷயத்திலும் உங்களுக்கு வெற்றி கிட்டும். வேலை செய்கிற இடத்துல ஒரு பெரிய ஏற்றம் கிடைக்கும். தொழிலில் மிகப்பெரிய அபிவிருத்தி இருக்கும். முயற்சிகள் அனைத்தும் வெற்றி பெறும். புதிய தொழில் அமையக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் அருகில் இருக்கக்கூடிய இந்த எல்லை காத்த மாரியம்மன் கோயிலுக்கு போயிட்டு வாங்க, நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கும். செவ்வாய்க்கிழமை வேறு எலுமிச்சம்பழ விளக்கு போட்டு வாங்க, நல்ல ஒரு ஏற்றமும் மாற்றமும் இருக்கும். கையில் வந்து ஒரு ஆரஞ்சு கலர் வச்சுக்கோங்க. தனுசு ராசி மூலம் பூராடம் உத்திராடம் இந்த மூன்று நட்சத்திரம் ஒம்பது பாதங்களை கொண்ட ராசி. ராசியின் அதிபதி குரு பகவான் ராசிக்கு அஞ்சாம் இடத்துல இருக்கார். ஒன்பதாம் அதிபதி ஒன்பதாம் இடத்துல ஆட்சி பெற்று போயிருக்கார். பத்தாம் அதிபதி சேர்ந்து இருக்கார். ஒம்பது பத்து அதிபதி தர்மகர்ம அதிபதி யோகம். குரு பகவானால் பார்க்கப்படுறது நல்ல ஒரு சுபத்துவம் அடையிறது ஒன்பதாம் இடம். வெளியூர் வெளிமாநிலம் போகிறதுக்கு வாய்ப்புகள் மிகவும் அதிகம். படிக்கிறதுக்குன்னு போ பார்த்துட்டு இருந்தீங்கன்னா கண்டிப்பாக மேற்படிப்புக்கு வெளிநாடு போகக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். உங்களுடைய ராசிக்கு அஞ்சாம் இடத்துல இருக்கக்கூடிய குரு பகவான் குழந்தை பிராப்தி ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய தினமாக இருக்கும், இந்த நாளாக இருக்கும். குரு சந்திர யோகம் கஜகேசரி யோகம் அமையிறது நல்ல ஒரு ஏற்றம். நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் அருகில் இருக்கக்கூடிய காஞ்சிபுரத்துக்கு போயிட்டு காஞ்சிபுரத்தில் வரதராஜ பெருமாளை போய் சேவிச்சுட்டு வர்றதும் கையில் பச்சை கலர் வச்சுக்கிறதும் உங்களுக்கு ஒரு ஏற்றத்தை கொடுக்கும். மகர ராசி உத்திராடம் திருவோணம விட்டம் இந்த மூன்று நட்சத்திரம் ஒம்பது பாதங்களை கொண்ட ராசி. ராசியின் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடியவர் சனி பகவான் வக்கரகதியில் இருக்கார். வக்கரகதியில் இருக்கக்கூடிய சனி பகவான் பார்த்தேனால் உங்களுடைய உடல் நலத்தில் சற்று பிரச்சனைகளை கொடுத்தாலும் சுக்கிர பகவான் பார்வையினால் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். உங்களுடைய அதாவது தொழிலில் வந்து ஒரு பெரிய ஏற்றம் இருக்கும். அதாவது பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸ்லாம் பெரிய ஏற்றம் இருக்கக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்குது. புதிய வீடு மனை வாங்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. புதுசாக ஒரு லேண்டு வாங்குவீங்க, இன்வெஸ்ட் பண்ணுவீங்க. உங்களுடைய படிப்பு ஸ்தானத்தில் வந்து குரு பகவான் இருக்கிறதுனால படிப்பு அபரிமிதமாக இருக்கும். நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய நாளாக இருக்கும். இந்த ஸ்டூடெண்ட்ஸுக்கெல்லாம் நல்ல ஒரு ஏற்றமாக இருக்கும். நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் அருகில் இருக்கக்கூடிய சரபேஸ்வரரை போய் வணங்கிட்டு வாங்க. கையில் சிகப்பு கலர் வச்சுக்கோங்க. கும்பராசி அவிட்டம் சதயம் பூரட்டாதி இந்த மூன்று நட்சத்திரம் ஒம்பது பாதங்களை கொண்ட ராசி. ராசியின் அதிபதினு சொல்லக்கூடியவர் சனி பகவான் ராசிக்கு பன்னெண்டாம் இடத்துல இருக்கார். செலவுகள் கொஞ்சம் அதிகமாக இருக்கும் இன்னைக்கு, இருந்தாலும் பண வரவும் அபரிமிதமாக இருக்கும். மூன்றாம் இடத்துல இருக்கக்கூடிய சந்திர பகவான் குரு சந்திர யோகத்தில் பெரிய ஏற்றம், வேலையில் பெரிய ஏற்றம் இருக்குது. ப்ரமோஷன் கிடைக்கும், வேலையில் திடீர் பண வரவு வரும். உங்களுக்கு பார்த்தீங்கன்னா திருமணத்திற்கு பார்த்து கொண்டிருந்தால் கண்டிப்பாக திருமண யோகம் உண்டு. நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் அருகில் இருக்கக்கூடிய ஆஞ்சநேய பெருமானை போய் வணங்கிட்டு வாங்க. ஆஞ்சநேய பெருமானை போய் வணங்கிட்டு வந்து அவருக்கு வந்து ஒரு இன்றைக்கி செவ்வாய்க்கிழமை வேறு ஆஞ்சநேய பெருமானுக்கு ஒரு வெத்தலை மாலை போட்டு வாங்க. கையில் வந்து ஒரு நீல கலர் வச்சுக்கோங்க. மீனராசி பூரட்டாதி உத்திரட்டாதி ரேவதி இந்த மூன்று நட்சத்திரம் ஒம்பது பாதங்களை கொண்ட ராசி. ராசியின் அதிபதினு சொல்லக்கூடியவர் வந்து குரு பகவான். ராசிக்கு ரெண்டாம் இடத்துல இருக்கார். பண வரவு அபரிமிதமாக இருக்கும். எதை தொட்டாலும் பணம் வரும், கவலைப்பட தேவையில்லை. எதை தொட்டாலும் பணம் வரும். வேலையில் வந்து பெரிய ஏற்றம் இருக்கும். அரசு அரசியல் சார்ந்தவர்களுக்கு ஒரு நல்ல ஏற்றம் கிடைக்கக்கூடிய நாளாக இந்த நாள் அமைகிறது. ஏன்னா ஆறாம் இடத்துல ஆட்சி பெற்ற சூரிய பகவான் இருக்கார், குரு பார்வையும் இருக்குது. அதனால் வெற்றி நிச்சயமாக வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்குது. நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் அருகில் இருக்கக்கூடிய தட்சிணாமூர்த்தியை போய் வழிபட்டு வாங்க. நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கும். கையில் வந்து ஒரு மஞ்சள் கலர் வச்சுக்கோங்க. லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. நன்றி, வணக்கம்.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.